வணக்கம். ஒரு வழியா கவர்மெண்ட் கோட்டாலேயே இன்ஜினியரிங் படிக்கலாம்னு முடிவு எடுத்துட்டேன் சார் அப்படின்னு சொல்றவங்க தான் நிறைய பேர். சரி, நீங்க கவர்மெண்ட் கோட்டாலலாம் இன்ஜினியரிங் படிக்கலாம், கவுன்சிலிங் வழியா போய் ஒரு Choice Filling பண்ணி ஒரு காலேஜில் போய் நல்லா படிக்கலாம். ஆனா கவுன்சிலிங்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி இந்த வீடியோல உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். என்ன தெரியுமா? நீங்க தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த வீடியோவை நீங்க கொஞ்சம் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம இன்ச்சு பை இன்ச்சு பாத்தீங்கன்னா நீங்களும் தெரிஞ்சுக்கலாம், உங்க ஃப்ரெண்டுக்கும் சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல வேகன்சி லிஸ்ட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. வேகன்சி லிஸ்டா அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்க எல்லாருக்குமே இன்ஜினியரிங் காலேஜ்ல எந்த காலேஜ்ல என்ன டிபார்ட்மெண்ட்ல எத்தனை சீட் இருக்கு, நம்மளுடைய கம்யூனிட்டிக்கு OC, BC, BCM, MBC, SC, SCA, எஸ்டிக்கு எங்கெங்கெல்லாம் சீட் இருக்கு சார், எத்தனை சீட் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அது எப்ப ரிலீஸ் ஆக போகுது, எப்படி ரிலீஸ் ஆகும், வேகன்சி லிஸ்ட் இங்க பல வகையில வெளியாகும். அதை பத்தியெல்லாம் தான் இந்த வீடியோ நம்ம தெளிவா பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமா சொல்ல போனோம்னா, நம்ம இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டாதான் கவர்மெண்ட் கோட்டா கவுன்சிலிங் அப்ப என்ன நடக்குமோ அதெல்லாம் நான் இப்பவே சொல்லிடுவேன். ஏன்னா 2 வருஷத்தோட எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப என்ன நடக்க போதோ அப்ப நீங்க இப்பவே அதை தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்கு நான் உங்களுக்கு இருக்கேன். ஸோ அதனால இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நானும் உங்கள் Trending Tamil Gobi. Hello TTGS. அதாவது வேகன்சி லிஸ்டா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கறவங்க தான் அதிகம். வேகன்சி லிஸ்ட்னா என்னன்னு தெரியுமா? அதாவது ஒரு கல்லூரியில் அந்த டிபார்ட்மெண்ட்ல எத்தனை சீட் இருக்கு, ஒரு கல்லூரியில எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்கு, அதுல எத்தனை எத்தனை சீட் இருக்கு, ஒரு ஒரு கம்யூனிட்டிலையும் எத்தனை சீட் இருக்கு அப்படின்னு சொல்றதுதான் வேகன்சி அப்படிம்பாங்க. இந்த வேகன்சி லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பல வகையில வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் கவுன்சிலிங் நடக்கையில வெளியாகும். உங்களுக்கு நான் ஓப்பனா சொல்லணும்னா, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், 3 ரவுண்டா தான் இன்ஜினியரிங் கவுன்சிலிங் நடக்கும். 1வது ரவுண்டு, 2வது ரவுண்டு, 3வது ரவுண்டு, 3 ரவுண்டா நடத்துவாங்க. இந்த 3 ரவுண்டு நடக்கிறதுக்கு முன்னாடியே என்ன நடக்கும்? ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு நடக்கும். ஸ்பெஷல் ரிசர்வேஷன் யாரு? Sports, ex service man, differently able, இவங்க 3 பேர் தான் அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ல வருவாங்க. அப்ப இவங்களுக்கு நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்ப தெரிஞ்சுக்க போறோம். அதாவது ஒரு ஒரு டயத்துலையும் உங்களுக்கு வந்து வேகன்சியை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இங்க பாருங்க இவ்வளவு சீட்டு முடிஞ்சிருச்சு, இங்க பாருங்க இவ்வளவு சீட்டு முடிஞ்சிருச்சு, இங்க பாருங்க இவ்வளவு சீட்டு முடிஞ்சிருச்சுன்னு வெப்சைட்ல கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்க பாத்துக்கிட்டே இருக்கலாம். இது ஆன்லைன்ல தான் நடக்குது. ஆன்லைன்ல நடக்கிறனால நீங்க ஆன்லைன்லயே ஒரு ஒரு ரவுண்டும் நடக்கும் போது வேகன்சியை காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அப்பப்ப காமிக்கிற வேகன்சி லிஸ்ட் எப்படி எப்படி எல்லாம் வருங்கிறத இப்ப நான் சொல்றேன். அதாவது மொத வந்து பாத்தீங்கன்னா இந்த sports, ex serviceman, differently abled இந்த 3 பேர் இருக்காங்கல்ல, இவங்கள பத்தி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி நீங்க இன்னொன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு நிமிஷம். என்னன்னா, அந்த ஜென்ரல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரல்னா என்ன? ஜென்ரல் பத்தி நம்ம பேச வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அந்த ஜென்ரல்னா, அதாவது ஜென்ரல் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல்னா பொது.
பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சவங்களும் இருப்பாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்களும் இருப்பாங்க, சிபிஎஸ்சி சிலபஸ்ல படிச்சவங்களும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணாங்களோ இவங்க எல்லாமே ஜென்ரல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரல் அப்படிம்பாங்க. ஜென்ரல் 7.5 ரிசர்வேஷன்னா 6வதுல இருந்து 12வது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க மட்டும்தான் 7.5ல இருப்பாங்க. நீங்க ஜென்ரலையும் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும், 7.5ஐயும் புரிஞ்சுக்கணும். ஜென்ரல் யார் யாரு? ஒட்டு மொத்தமா ரிஜிஸ்டர் பண்ணவங்க எல்லாருமே ஜென்ரல் தான். ஆனா 7.5 யாரு? 6வதுல இருந்து 12வது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க இந்த யாரு? 7.5. இப்போ எப்படி எப்படி எல்லாம் வேகன்சி வரப்போகுதுன்னு இப்ப நான் சொல்றேன். Sports, ex service man, differently abled இந்த மூணு பேர் இருக்காங்கல்ல, இவங்கள ஜென்ரல்ல இருப்பாங்க. எல்லாரும் அட்டன் பண்றவங்க ஜென்ரலா இருப்பாங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேகன்சி வரும். என்ன வேகன்சி? அதாவது வந்து பாத்தீங்கன்னா initial vacancy before special reservation அப்படின்னு வரும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் நடப்பதற்கு முன்பு வரக்கூடிய ஒரு வேகன்சி ஒன்னு முடிஞ்சிருச்சா? இதே போல ஸ்போர்ட்ஸ்ல 7.5, எக்ஸ் சர்வீஸ் மேன்ல 7.5, டிஃபரெண்ட்லி ஏபிள்ல 7.5, இந்த மூணு கேட்டகரியில இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மூணு கேட்டகரியில இருக்கிறவங்களுக்கு எப்படி ஒரு வேகன்சி? அவங்களுக்கு வந்து அதாவது என்ன மாதிரி வரும்? Initial vacancy 7.5 before special reservation அப்படின்னு வரும். யாரு? 7.5க்கு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்போர்ட்ஸ், எக்ஸ் சர்வீஸ்மேன், டிஃபரெண்ட் ஏபிளுக்கு சொல்லி முடிச்சாச்சு. ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு முடிஞ்சிருச்சு. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3 மூணு ரவுண்டா நடக்கும். இந்த மூணு ரவுண்டு நடக்கையில அப்ப எப்படி வேகன்சி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப ரவுண்டு 1 நடக்க போகுதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு எப்படி அந்த சீட் எல்லாம் எங்க எங்க இருக்குன்னு நீங்க பாத்துக்கலாம்னா, இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் முடிஞ்சிருக்கு பாத்தீங்களா, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ரவுண்டு 1ல ஜென்ரல் இருப்பாங்க. ரவுண்டு 1ல ஜென்ரல் இருப்பாங்க. ரவுண்டு 1ல 7.5 இருப்பாங்க. ரவுண்டு 1ல ஜென்ரல் இருப்பாங்க, 7.5 இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி வரும்னா, ஜென்ரல்ல இருக்கிறவங்களுக்கு, அதாவது ஜென்ரல்னா பொது, அதுல வந்து எல்லாருமே இருப்பாங்க. அப்ப எல்லாருமே இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி வரும்? அதாவது வந்து பாத்தீங்கன்னா இனிஷியல் வேகன்சி, அதாவது இது after special reservation, initial vacancy after special reservation தான் உங்களுக்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் முடிஞ்ச பிறகு வரக்கூடிய வேகன்சின்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த வேகன்சி. அதாவது ஜென்ரலுக்கு வந்திருக்கு, அது ஜென்ரல் அப்படின்னு வச்சுக்கலாம். Initial vacancy after special reservation general அப்படின்னு வந்துரும். அடுத்து அதுலயே இந்த ரவுண்ட் 1ல 7.5 இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எப்படி வரும்னா இனிஷியல் வேகன்சிக்கு பக்கத்துல 7.5 ஆஃப்டர் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் அப்படின்னு வரும். ஸோ அது மாதிரி ரவுண்டு 1ல உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு வேகன்சி லிஸ்ட் வரும். ரெண்டு வேகன்சி லிஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும். ஜென்ரலா இருக்கிறவங்க பொது, 7.5ங்கிறவங்க தனியா, அதாவது அவங்க 6வதுல இருந்து 12வது படிச்சவங்களா இருப்பாங்க. முடிஞ்சிருச்சா? ஒன்னாவது ரவுண்டு முடிஞ்சு போச்சு. இப்ப ரெண்டாவது ரவுண்டு யார் யார் வரப்போறா அப்படிங்கிறது இப்ப வரைக்கும் கேள்விக்குறிதான். ஒரு ஒரு ரவுண்ட்லயும் எந்தெந்த கட் ஆஃப்ல வரப்போறாங்கிறத ஜூலை 10ஆம் தேதி தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜூலை 10ஆம் தேதி தான் ஒரு ஒரு ரவுண்டு, ரவுண்டு 1 யார் யாரு, ரவுண்டு 2 யார் யாரு, ரவுண்டு 3 யார் யாருன்னு தெரியும். அப்ப இப்ப ரவுண்டு 2ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அவங்களுக்கு எப்படி வேகன்சி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப ரவுண்டு 1ல சொல்லி முடிச்சிட்டேன். இப்ப ரவுண்டு 2ல வந்து ஜென்ரல் இருப்பாங்க, ரவுண்டு 2ல 7.5 இருப்பாங்க. இந்த ரவுண்டு 2ல இருக்கக்கூடிய ஜென்ரலுக்கு ரவுண்டு 1 ஆஃப்டர் வேகன்சி ஜென்ரல் அப்படின்னு ஒன்று வரும். அதே போல ரவுண்டு 2ல உள்ளவங்களுக்கு 7.5 ரிசர்வேஷன் இருக்காங்களா, அவங்களுக்கு ரவுண்டு 1 ஆஃப்டர் 7.5 ஆஃப்டர் வேகன்சி அப்படின்னு ஒன்று வரும். புரிஞ்சிருச்சா? இது ரவுண்டு 2ல உள்ளவங்க அதை பார்த்துட்டு Choice Filling பண்ணுவாங்க. இப்ப ரவுண்டு 2வும் முடிஞ்சிருச்சு. அடுத்து ரவுண்டு 3க்கு எப்படி வேகன்சி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரவுண்டு 3ல ஜென்ரல் இருப்பாங்க, ரவுண்டு 3ல 7.5 ரிசர்வேஷனும் இருப்பாங்க. ரவுண்டு 3ல இருக்கக்கூடிய ஜென்ரலுக்கு ரவுண்டு 2 ஆஃப்டர் வேகன்சி அப்படின்னு வரும், அது ஜென்ரல். அதே போல ரவுண்டு 3ல இருக்கக்கூடிய 7.5க்கு ரவுண்டு 2 7.5 ஆஃப்டர் வேகன்சி அப்படின்னு வரும். ஸோ இதுதான் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது. ஒரு ஒரு ரவுண்டு முடிஞ்ச பிறகு வேகன்சி லிஸ்ட் வந்துகிட்டே இருக்கும், அதை பார்த்து நம்ம Choice Filling பண்ணலாம். இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலைனாலும் மீண்டும் ஒரு முறை இந்த சைட்ல நான் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்றேன், பாத்துங்க. மொதல் வந்து பாத்தீங்கன்னா என்ன வரும், initial vacancy before special reservation அப்படின்னு ஒரு வேகன்சி வரும், அது ஜென்ரல். அடுத்து நம்மளுடைய initial vacancy 7.5 before special reservation அப்படின்னு ஒரு வேகன்சி வரும். அடுத்து இனிஷியல் வேகன்சி என்ன ஆஃப்டர் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் அப்படின்னு ஒன்று வரும், அது ஜென்ரல். அதே போல initial vacancy 7.5 after special reservation அப்படின்னு வரும், அது வந்து பாத்தீங்கன்னா 7.5ல ரவுண்ட் 1க்கு வர்றது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரவுண்ட் 1 ஆஃப்டர் வேகன்சி அப்படின்னு ஒன்று வரும், அது ஜென்ரல். ரவுண்ட் 1 7.5 ஆஃப்டர் வேகன்சி அப்படின்னு ஒன்று வரும், அது வந்து பாத்தீங்கன்னா 7.5. அடுத்து ரவுண்ட் 2 ஆஃப்டர் வேகன்சி அப்படின்னு ஒன்று வரும், அது ஜென்ரல். ரவுண்ட் 2 7.5 ஆஃப்டர் வேகன்சி அப்படின்னு ஒரு வரும், அது வந்து பாத்தீங்கன்னா 7.5. ஸோ அதனால ஒரு ஒரு ரவுண்ட்லையும் ரெண்டு ரெண்டு வேகன்சி வரும். 7.5 வர்றவங்க அதை பார்த்து எங்கெங்கெல்லாம் சீட் இருக்கு, எந்தெந்த இடங்கள்லாம் நமக்கு வந்து வேக்கன்ட் இருக்கு, எந்த இடத்துலலாம் நம்ம பார்த்து சீட்டை வச்சுக்கலாம். அப்பதான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு ரவுண்டு முடிய முடிய வேகன்சி சீட்டை பார்த்து நம்ம கம்யூனிட்டிக்கு சீட் இருக்கான்னு பார்த்து அதை வந்து நீங்க சாய்ஸ்ல வச்சுக்கலாம். நம்ம தமிழ்நாட்டுல உங்களுக்கே தெரியும், இடஒதுக்கீடு முறையில தான் இங்க சீட்டு OC, BC, BCM, MBC, SC, SCA, ST. அதனால தயவு செய்து வேகன்சி லிஸ்ட்டை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க தெரிஞ்சுக்கலனாலும் உங்க ஃப்ரெண்டுக்கு எடுத்து சொல்லுங்க, எப்பா 7.5க்கும் ஒரு வேகன்சி வரும், ஜென்ரலுக்கும் வரும். பொதுவா ஜென்ரலுங்கும் போது எல்லாரும் வந்துருவாங்க. சிபிஎஸ்சி படிச்ச மாணவர்கள் இருப்பாங்க, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச மாணவர்கள் இருப்பாங்க, 7.5 மாணவர்களும் இந்த ஜென்ரல்ல இருப்பாங்க. ஜென்ரலுங்கிறது பொது கலந்தாய்வு, அதுக்கு தான் ஜென்ரலுங்கிறது. அன்னைக்கு நடக்க போறதை இன்னைக்கே சொல்லிட்டேன். மீண்டும் ஒரு முறை 5 வாட்டி இந்த வீடியோ பாருங்க, மீண்டும் மீண்டும் பாருங்க, புரியும். புரியாம போறது கிடையாது, எதுவுமே இங்க புரியுறது தான். நன்றி, வணக்கம், thank you very much. நல்லதையே பேசி நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக TNEAவையும் மாணவர்களுக்கு புரிய வைப்போம். Thank you very much, bye bye, thank you.